பிங்கி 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 எங்க போனான்னு தெரியலையே இவ. இதோ வந்துட்டேம்மா. அம்மா நீங்க ஏன் இவ்வளோ சத்தமா கூப்பிடுறீங்க என்ன? நான் தோட்டத்துக்கு போலான்னு நினைச்சேன், இந்த சிங்கியை வேற காணும், அதாம்மா தேடி பார்த்துட்டு இருந்தேன். பிங்கி என்ன நினைச்சிட்டு இருக்க நீ உன் மனசுல? என்கிட்ட சொல்லாமலே இப்ப எல்லா இடத்துக்கும் போக ஆரம்பிச்சிட்டியா? இல்லம்மா, சிங்கியோட சேர்ந்து ஜாலியா தோட்டத்துக்கு போலான்னு நினைச்சோம். தோட்டத்துல நிறைய பறவைகள்லாம் வருதாமா. அப்படியா? சரி போங்க, ஆனா அதுக்கு முன்னாடி சாப்பிட்டு தான் போகணும், சரியா? ஆமா, சிங்கி எங்க காணோம்? இங்க தானே இருந்தா.
அம்மா நான் வந்துட்டேன்.
எங்க போன பிங்கி சிங்கி ரெண்டு பேருமே எங்க போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க?
அம்மா நான் இங்கதாம்மா இருந்தேன், எங்கம்மா போறேன்?
பொய் சொல்லாத சிங்கி, வர வர நீ ரொம்ப பொய் சொல்லிட்டு இருக்க.
இல்லம்மா நான் வீட்டுக்குள்ளதாம்மா இருந்தேன்.
சரி சரி, ரெண்டு பேருக்கும் நான் குக்கீஸ் சமைச்சு வச்சிருக்கேன், சாப்பிடலாம் வாங்க.
அம்மா இன்னைக்கு என்ன சமைச்சீங்கம்மா? குக்கீஸ் மட்டும்தானா?
ஆமா, இன்னைக்கு உங்க ரெண்டு பேருக்கு குக்கீஸ் மட்டும் தான். அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால நீங்க இன்னைக்கு குக்கீஸ் தான் சாப்பிடணும். அம்மா உங்களுக்கு புதுசா ஒரு யானை வாங்கி அதுல குக்கீஸ் செஞ்சு வச்சிருக்கேன். அம்மா அப்போ நான் சாப்பிட்டுட்டு தோட்டத்துக்கு போவாமா?
ஐ ஜாலி, நானும் வரேன் அம்மா, நானும் போயிட்டு வரேம்மா.
கண்டிப்பா நான் சிங்கிய கூட்டுதாம்மா போப் போறேன். சரி, எல்லாருமே குக்கீஸ் சாப்பிட்டுட்டு பத்திரமா போயிட்டு வரணும், சரியா? நீங்க போயிட்டு வர வரைக்கும் அம்மா வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். ரொம்ப அட்டகாசம் பண்ணக்கூடாது, சமத்தா போயிட்டு சமத்தா வந்துடணும்.
ஐ jolly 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 jolly.
பசங்களா எல்லாரும் வாங்க, குக்கீஸ் சாப்பிடலாம். அம்மா உங்களுக்காக இன்னைக்கு ஸ்பெஷலா குக்கீஸ் செஞ்சிருக்கேன்.
ஐ குக்கீஸ் குக்கீஸ், எனக்கு குக்கீஸ் ரொம்ப பிடிக்கும் அம்மா.
நானும் வந்துட்டேன் அம்மா, எனக்கு குக்கீஸ் வேணுமா? ஆ, குக்கீஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தெரியும், அதனால தான் அம்மா குக்கீஸ் செஞ்சிருக்கேன். சண்டை போடாம சாப்பிடுங்க. பாரு, தண்ணி குடத்தை கூட யாரும் எடுத்து வைக்கல, ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருக்கீங்க, தண்ணி கூட வெளியே தான் இருக்கு. சரி நான் அதை எடுத்து வச்சுக்கிறேன், முதல்ல நீங்க குக்கீஸ் சாப்பிடுங்க, சரியா? சிங்கி
அம்மா
ரொம்ப வாழ்தலை பண்ணக்கூடாதுடா கண்ணா, நீ குக்கீஸ் சாப்பிட்டுட்டு அக்காவோட தோட்டத்துக்கு போய் கிளியை பார்த்துட்டு வாங்க.
சரிம்மா.
ஓகே பிங்கி சிங்கி ரெண்டு பேரும் பத்திரமா போயிட்டு வாங்க, சரியாம்மா? அது இருட்டுறதுக்குள்ளார வந்துடணும், சரியா? சிங்கி ரொம்ப அட்டகாசம், பிங்கி நீ தான் உன் தங்கச்சியை பார்த்துக்கணும், சரியா?
சரிம்மா, நான் அம்மா அண்ணா கூட பத்திரமா போயிட்டு வரேம்மா. பாய்மா பாய்மா பாய்மா.
கூட போயிட்டு வரேம்மா, பாய்மா. ஆ சிங்கி வாமா வாமா வா சிங்கி வா, தோட்டத்துக்கு வந்துட்டோம், ஜாலியா இருக்குல்ல சிங்கி? அங்க பாரு சிங்கி, ராட்டின மாதிரிலாம் ஏதோ வச்சிருக்காங்க தோட்டத்துல, சூப்பரா இருக்கு சிங்கி.
அம்மா நான் சூப்பரா இருக்குண்ணா, ரொம்ப பிடிச்சிருக்குண்ணா.
சிங்கி அங்க பாரு, பறவை வந்துடுச்சு, ரெண்டு பறவை பாரு,
ஐ பாப்பா பதவ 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 ஐதோ பதவ பதவ.
பறவை சூப்பரா பாடும். பேசவா? அந்த பறவை சூப்பரா பாடுமா சிங்கி.
அப்படியா அண்ணா? பாட சொல்லுங்க அண்ணா.
இதோ இப்பயே பாட சொல்றேன். இங்க பாரு. ஹாய் பறவைகளா, சிங்கிக்காக ஒரு பாட்டு பாடுங்க பாப்போம். குக்கு கூ
சொல்ல மாட்டேங்குது.
கி கி கி.
ஐ ஜாலி ஜாலி கத்துது கத்துது அண்ணா கத்துது கத்துது கிளி கத்துது. ஜாலி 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 அண்ணா.